அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக IRAIVENDAL 100 என்னும் விவிலிய தொடரில் நாள்தோறும் விவிலியம் காட்டுகிற இறைவேண்டல் பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து வருகின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக மன்றாட வேண்டும் என்று விவிலியம் நமக்கு பட்டியலிட்டு தந்திருக்கிற பல கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன். இன்று குற்றங்கள் மன்னிக்கப்பட மன்றாடுங்கள் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நாம் பிறருக்காக பரிந்துரைத்து மன்றாட வேண்டும். பிள்ளைகளுடைய குற்றங்களுக்காக பெற்றோர் கடவுளை நோக்கி மன்றாட வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து குற்றங்களையும் பாவங்களையும் மன்னித்தருளும். யோபுடைய நூலில் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு தன்னுடைய பிள்ளைகள் விழா கொண்டாடும் பொழுதெல்லாம் அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ கடவுளுக்கு எதிராக செய்த பாவங்களுக்காக பாவ பரிகார பலிகளை நிறைவேற்றுவாராம். ஆகவே எல்லா பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளுடைய தவறுகளுக்காக அந்த தவறுகள் குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மன்றாட வேண்டும். எண்ணிக்கை நூல் 14:19. எண்ணிக்கை நூல் 14:19 மோசே இஸ்ரேல் மக்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசுகிறார். இஸ்ரேல் மக்கள் மீண்டும் மீண்டும் கடவுளுக்கு எதிராக முறையிட்டு முறுமுறுத்து புலம்பி அவர்கள் பாவம் செய்கிறார்கள். கடவுள் அவர்களை தண்டிக்கின்றார். ஆகவே கடவுளிடம் மோசே இந்த மக்களுக்காக பரிந்து மன்றாடுகிறார். எண்ணிக்கை 14:19 நாம் வாசிக்கிறோம். உம்மை மன்றாடி கேட்கிறேன், இம்மக்களின் குற்றங்களை மன்னியும், உம் அருள் இரக்கத்தின் பேரளவின்படியும் எகிப்திலிருந்து இதுகாறும் இம்மக்களை நீர் மன்னித்து வந்தது போன்றும் செய்யும். 20வது இறைமொழி சொல்கிறது, ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, உன் வாக்கின்படி நான் மன்னித்து விட்டேன். பாருங்க, என்ன அழகான செய்தி பாருங்க. ஆகவே மோசே இஸ்ரேல் மக்களுக்காக பரிந்து பேசுகிறார். நீங்கள் இதுக்கு முன்னால் எத்தனோட மன்னிச்சிருக்கீங்களா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க என்று இஸ்ரேல் மக்களுக்காக பரிந்து மன்றாடுகிறார். குற்றங்கள் மன்னிக்கப்பட மன்றாடுகிறார். கடவுளும் உன் வாக்கின்படி நான் மன்னித்து விட்டேன். அதான் மோசேயுடைய பெருமை. மோசே கடவுளுடைய நண்பராக இருந்தார். ஆகவே அவருடைய பரிந்துரையை கடவுள் ஏற்றுக்கொண்டார். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காக மன்றாட வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய குழந்தைகளுடைய குற்றங்களை மன்னித்தருளும், இதற்கு முன்பாக மன்னித்தது போல இப்பொழுதும் மன்னித்தருளும் என்று பெற்றோர் பிள்ளைகளுக்காக மன்றாட வேண்டும். உறவினர்கள் நண்பர்களுக்காக மன்றாட வேண்டும். பங்கு தந்தையர் பங்கு மக்கள் அனைவருடைய குற்றங்களுக்காக மன்றாட வேண்டும். கைகளை விரித்த ஆண்டவரே பொறுத்தருளும் கர்த்தாவே என்று சொல்லி பிறருடைய பாவங்கள் குற்றங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நாம் மன்றாட வேண்டும் என்று விவிலியம் பரிந்துரைக்கிறது. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.